Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான சுரக்காய் வச்சு ஒரு அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு சுரக்காய் ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே வந்து ஒரு கேரட்டும் துருவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருகாப்பில், மல்லித்தழை, அதுக்கப்புறமா இஞ்சி. சுரக்காய் கேரட் ரெண்டையுமே இந்த மாதிரி நல்லா சன்னமாக நம்ம துருவி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அடை தட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா 3 பச்சை மிளகா. இப்போ இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இது கூடயே வந்து பைண்டிங்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இந்த அடையை வந்து நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் வந்து நம்ம துருவி வச்சிருந்த சுரக்காய் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கேரட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருகாப்பில், இஞ்சி கட் பண்ண இஞ்சி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த அடைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தழை ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல எல்லா ஃப்ளேவரும் நல்லா இறங்குற மாதிரி நல்லா இந்த காய்களை எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பச்சரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த சுரக்காயிலே பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி விடும். அதனால முதல்ல இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும், ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக தெளித்தாலே போதும், சுரக்காயில் இருக்கிற தண்ணியே நல்லா பைண்டாகி வரும் நமக்கு. இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஆணுச்சுன்னா இனி தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ நம்ம அடை மாவு வந்து இப்போ ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம அடை வந்து தட்டிடலாம். இந்த மாவு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம உடனே வந்து அடை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தோசை தவா நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சுக்கலாம். அந்த தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி அடை மாவை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு அடை தட்டுற அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தோசைக்கல்லை வச்சு அப்படியே தட்டலாம். நம்ம பவுலில் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் லைட்டாக வந்து கையை டிப் பண்ணிவிட்டு அந்த ஈரத்துலேயே வந்து தட்டணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக தட்டிடலாம். பக்கத்துலேயே தண்ணியை வச்சுட்டு அதை தொட்டு தொட்டு நம்ம வந்து தட்டணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து நல்லா தட்டிடலாம். இந்த மாதிரி இந்த மாவு ஃபுல்லுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் லேசாக தேய்க்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். இந்த மாதிரி நல்லா தின்னாக வந்து நம்ம தட்டிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அடை வந்து நம்ம தட்டியாச்சு. இப்போ இதுக்கு வந்து சுற்றியும் வந்து இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றினா தான் வந்து இது நல்லா வெந்து வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு சைடு வந்து ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ திருப்பி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து திருப்பியும் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கு. இதை நல்லா வந்து வேக விடணும். காய்களாக வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து நமக்கு வெந்து வந்துடும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி விட்டோம் அப்படின்னா நல்லா சைட்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம பச்சரிசி மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாகவும் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியான டிஷ். பசங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சுரக்காயில் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்காக கூட பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.